அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். உலகத்தில் கடவுளோட திருவிளையாடல்கள், எல்லா கடவுளும் நிகழ்த்துற அற்புதங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், புராணங்கள்லையும் படிச்சிருப்போம். ஆனால் நம்முடைய கண்ணு முன்னாடியே நம்முடைய தமிழ்நாட்டில் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கும் அதிசயங்களை பற்றி நம்ம தெரியாமலேயே இருக்கிறோம். அதுலேயும் ஒரே ஊரில் 1 இல்லை 2 இல்லை 5 அதிசயங்கள் நாள்தோறும் நடந்து கொண்டே தான் இருக்குது. அதை கேட்டாலே உங்களுக்கு நம்பலாமா நம்ப கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் தோன்றும். அதுலேயும் சில விஷயங்களை சிவபெருமானே நேரில் வந்து நிகழ்த்துவதாக நம்பப்படுது. அப்படி அந்த ஊரில் என்னென்ன அதிசயங்கள் நடக்குது, சிவபெருமான் என்ன அதிசயத்தை நிகழ்த்துறாரு, அந்த கோவில் இருக்கிற இடம் எந்த ஊர் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். அதோட எங்கள் சேனலில் போடுற ஆன்மீக தகவல்களை மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவாய நம என்றிருப்பவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்றது பழமொழி. பிரபஞ்சத்தோட தொடக்கமும் முடிவுமாக சர்வேஸ்வரனாகிய சிவபெருமான் இருக்காரு. வழிபடும் பக்தர்களின் அனைத்து துயரங்களையும் போக்கும் தெய்வமாக நாடெங்கும் பல கோயில்களை கொண்டிருக்காரு. அப்படியான ஒரு கோயில்தான் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான கோயிலாக இருக்கு இந்த பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவிலின் இறைவனான சிவபெருமான் பட்டீஸ்வரர் எனவும் அம்பாள் பச்சை நாயகி மனோன்மணி ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலின் தலைவிருட்சமாக புளியமரம் மற்றும் பனைமரம் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவிலின் தல வரலாற்றை புராணங்கள் படி தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை படைக்கும் தொழிலை செய்யும் வரம் வேண்டி இங்கு தவம் இருந்த தேவலோக பசுவான kamadenu தினமும் இங்கு புற்று வடிவில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது பால் சொரிந்து வந்தது. ஒரு முறை காமதேனுவின் கன்றான பட்டி குழம்பு புற்று சிவலிங்கத்தின் மீது கால் பட்டு சேதமடைந்தது. இதை கண்ட kamadenu தனது கன்றுக்குட்டியின் செயலுக்கு சிவபெருமானிடம் மன்னிப்பு கோரியது. அப்போது காமதேனுவின் முன்பு தோன்றிய சிவபெருமான் பட்டி தனது கால்களால தனது சிவலிங்க மேனியை மிதித்ததை தம் மகிழ்வோடு ஏற்பதாகவும் இந்த தலம் முக்தி தரும் தலமாகியதால் காமதேனுவின் படைப்பாற்றல் வரத்தை தாம் திருக்கருகாவூரில் காமதேனுவுக்கு தருவதாகவும் காமதேனுவின் நினைவாக இந்த ஊர் காமதேனுபுரம் அப்படின்னும் அதன் கன்றான பட்டி பெயரால் பட்டீஸ்வரன் என்றும் எனக்கு patteeshwara என்கின்ற பெயர் உண்டாகும் அப்படின்னு சிவபெருமான் வரம் தந்திருக்காரு. பல சிறப்புகளை கொண்ட கோவிலாக இந்த பட்டீஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. பொதுவா சிவ ஆலயங்கள்ல நடராஜர் ஆடும் நிலையில இருக்கிற வடிவத்தையே நாம வழிபட்டு வந்திருக்கோம். ஆனா ஆடி முடிக்கும் நிலையில் இருக்கிற நடராஜ பெருமானை இந்த கோவில்ல நம்மளால தரிசிக்க முடியும். இங்கு இருக்கிற கனக சபையில்தான் பிரம்மா, விஷ்ணு, காளி, சுந்தரர் ஆகியோருக்கு ஆனந்த தாண்டவ நடராஜ தரிசனத்தை சிவபெருமான் வழங்கியிருக்காரு.
சிதம்பரத்திற்கு அடுத்தபடியா இந்த கோவிலில் திருவாதிரை விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுவதனால இந்த கோயிலை மேலை சிதம்பரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்க இருக்கிற மூலவர் சிவலிங்கத்தின் மீது kamadenu பசுவின் கால் குழம்புகள் படிந்துள்ளதை நம்மளால இன்றளவும் காண முடியும். இங்கு இருக்கிற பச்சை நாயகி அம்மனுக்கும் மனோன்மணி அம்மனுக்கும் தனித்தனி சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. பச்சை நாயகி அம்மனின் சந்நிதி சதுர வடிவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை தரிசிப்பவர்களுக்கு முக்தி தரும் தலமாக இருக்கிறதுனால இந்த திருக்கோவில்ல பைரவர் அவருடைய வாகனமாகிய நாய் இல்லாமல் காட்சி தராரு. இங்கு இருக்கிற அம்மன் சந்நிதிக்கு வெளியே வரதராஜ பெருமாளும் பிரகாரத்தில் மரத்தால் ஆன ஆஞ்சநேயரும் அருள் பாலிக்கிறாங்க. ஆதிசங்கரர் இங்கிருக்கிற சிவபெருமானை மறைந்த தனது தாய்க்கு முக்தி தர வேண்டி வழிபட்டுள்ளதாக சொல்றாங்க. இந்த கோவில்ல விநாயகர் சந்நிதி, அரச மரத்தடியில் அரசம்பலவாணர் எனும் சிவன் சந்நிதியும் அமைஞ்சிருக்கு. இந்த அரச மரத்தடியில் தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடியதாக சொல்லப்படுது. இந்த ஊர்ல என்னென்ன அதிசயங்கள் நடக்குது அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஊர்ல இறந்து போறவங்களோட உடல் எரிக்கப்பட்டு சடங்குகள் செய்யப்பட்ட பின் மற்ற எல்லா ஊர்களைப் போலவும் எலும்பு துண்டுகளை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முக்தி அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக ஆத்துல விடுவாங்களாம். அப்படி விடப்படுற எலும்பு துண்டுகள் என்ன ஆகும்னு தெரியுமா? ஒரு சில வாரங்களுக்கு உள்ளாகவே இந்த எலும்புகள் யாவும் கல்லாக மாறிடுமா. இந்த அதிசயம் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. அடுத்ததா பனைமரம். பொதுவா பனைமரம் எவ்வளவு காலம் வரை இருக்கும்? அதிகபட்சமா 100 இல்லைன்னா 120 வரை காலம் இருக்கும். ஆனா இந்த பட்டீஸ்வரம் கோயில்ல இருக்கிற பனைமரம் பல நூறு ஆண்டுகளாக ஒரே ஒரு பனைமரம் தான் இருக்காம். அதுவும் ரொம்ப இளமையானதாகவே இருக்காம். கடும் வெயிலில் கூட கொஞ்சம் கூட இந்த பனைமரம் வாடி போனது கிடையாதாம். பனைமரம் மட்டும் இல்லைங்க, இந்த பட்டீஸ்வரர் கோவில் வளாகத்துல ஒரு பெரிய புளிய மரமும் இருக்காம். சீசன் சமயங்கள்ல புளியம்பழங்கள் காய்த்தும் தொங்குமா. அதுல என்ன அதிசயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த குறிப்பிட்ட புளிய மரத்துல காய்க்கிற பழங்கள்ல இருக்கிற விதைகளை முளைக்க வைத்தால் எத்தனை நாட்கள் ஆனாலும் முளைக்காதாம். இந்த புளிய மரம் கூட அந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமானால முக்தி பெற்று மறுபிறப்பில்லாமல் இருக்கிறதா மக்களுடைய நம்பிக்கையாகவும் ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அடுத்தபடியா பட்டீஸ்வரம் கோவிலை சுத்தி இருக்கிற மக்களுடைய ஆடு மாடுகள் கோவில் வளாகத்துக்குள்ள வந்து மேய்ந்து கொண்டு இருக்குமா. அப்படி மேய்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த விலங்குகள் சாணங்கள் போட்டா அவை எத்தனை நாட்கள் ஆனாலும் அப்படியே இருக்குமா. கோடை காலத்தில் அவை காய்ந்து போகுமே தவிர மழை மற்றும் குளிர் சமயங்கள்ல இது ஈரமாக இருக்கும் சமயங்கள்ல அந்த சாணங்கள் புழுத்து போகவே போகாதாம். அந்த சாணங்களில் புழு உற்பத்தியே ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சொன்ன 4 அதிசயத்தை கூட உங்களால நம்ப முடியாம சிரிப்பு வரலாம். ஆனா இந்த 5வது அதிசயத்தை கேட்டா நிச்சயமா உங்களுடைய உடல் சிலிர்த்து போகும்.
இந்த பேரூர்ல இருக்கிற உயிரினங்கள் மற்றும் மனிதர்கள் யார் இறந்து போனாலும் அவர்களுடைய வலது காது தூக்கியபடி தான் இருக்குமா. இறப்பவர்கள் எல்லாருக்கும் எப்படி அப்படி ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா காலம் காலமாக இந்த ஊர்ல இறந்து போறவங்க எல்லோருக்கும் வலது காது மட்டும் தூக்கியபடி தான் இறந்து போவாங்களாம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரியல. ஆனா இந்த ஊர்ல இறந்து போறவங்க அனைவருமே மறுபிறப்பில்லா முக்தியை அடைவாங்களாம். ஏன்னா இறந்து போறவங்களோட காதுல சிவபெருமானே நேரடியா வந்து நமச்சிவாயா என்று சொல்லி மறுபிறப்பு இல்லாத முக்தியை வழங்குவார். இந்த கோவில் கரிகால சோழனால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு 64 நாயன்மார்களுக்கும் தனித்தனியே சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருது. 6 கோபுரங்களை கொண்ட இந்த கோவிலில் தமிழ் வருட பிறப்பு ஆடி 18, ஆடி அமாவாசை, மார்கழி திருவாதிரை, தை அமாவாசை, aaruthra தரிசனம், பங்குனி உத்திர தேர் திருவிழா, அம்மன் நாற்று நடவு உற்சவம் ஆகியவை ஆண்டு முழுக்க நடைபெறும் திருவிழாவாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல துர்கை அம்மனின் சந்நிதிக்கு பின்புறமாக ஞானவாபி குளம் அமைஞ்சிருக்கு. அதன் கரைகளில் நாகதோஷத்தை நீக்கிக் கொள்ள நாகர்கள் அமர்ந்துள்ளனர். அதோட ராகு பகவான் தினமும் இங்கு வந்து தனது அன்னையான துர்காவை பூஜிப்பதனால் ராகு பகவானின் பூஜை காலமான அந்த ராகு காலத்துல எவர் ஒருவர் துர்கையை பூஜிக்கிறார்களோ அவர்களுக்கு ராகு பகவானால் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய இயலாது. அது மட்டும் அல்லாம செவ்வாய் கிரகமும் இங்கு வந்து அன்னைக்கு சிவப்பு பூக்களை போட்டு பூஜிக்கிறாராம். அதனால தான் சிவப்பு மாலையை அன்னைக்கு சாத்தி வேண்டிக் கொண்டால் செவ்வாய் தோஷம் விலகும் அப்படின்றது நம்பிக்கை. ஒரு முறை திப்பு சுல்தான் patteeshwara கோயில் அதிசயத்தை கண்டு சிவலிங்கம் அடிக்கடி அசையும் அப்படின்னு மற்றவங்க சொல்றது உண்மைதானா அப்படின்னு அசைத்து பார்க்க போனாரு. அப்படி அசைத்து பார்க்க எண்ணி சிவலிங்கத்தின் மீது கையை வைத்த போது அவரது உடம்புல அதிர்வுகள் தோன்றி நெருப்பின் மீது கைகள் வைப்பது போன்ற உணர்வோடு கண்கள் இருண்டு கீழே விழுந்தவன் சிறிது நேரத்திற்கு பின் சுயநினைவு அடைந்து தன் செயலுக்கு வருந்தி கண்ணீர் மல்க கைத்தொழுது பட்டீஸ்வரரிடம் மன்னிப்பு வேண்டினான். இந்த patteeshwara ஆலயத்தின் முன்பு சிங்கம் ஒன்று சிலை வடிவில் காட்சி தருது. அதோட வாய்க்குள்ள உருண்டை கல் ஒன்று உருளுது. கல் வெளியில வராதவாறு சிங்கத்தோட பற்கள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நடராஜர் சந்நிதிக்கு அருகில் இருக்கிற கூரையில கற்களால் ஆன சங்கிலியை பார்க்க முடியும். நொய்யல் நதிக்கரைக்கு பக்கத்துல அமைந்திருப்பதனால இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் சடங்கும் இங்கு பரவலாக மேற்கொள்ளப்படுது. 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டுகளையும் காண முடியும். இந்த கோவிலோட இன்னொரு அதிசயமா திருநேற்று மேடு பகுதியை சொல்றாங்க. இது பிரம்மதேவன் யாகம் செய்த இடமா சொல்லப்படுது.
இங்கு வெட்டி எடுக்கப்படும் வெண்ணிற மணலே ஆற்றங்கரை விநாயகர் ஆலயத்தில் திருநீராக வழங்கப்படுது. அதோட கற்களால் ஆன கனக சபையின் முன் கோமுனி, பட்டிமுனி ஆகியோரையும் காண முடியும். கனகசபை மண்டபத்தின் இருபுறமும் 8 சிற்பங்கள் வைக்கப்பட்டிருக்கு. நர்த்தன கணபதி, ஆறுமுக சுப்பிரமணியர், அக்னி வீரபத்ர சுவாமி, ஆலங்காட்டு காளியம்மன், யானைபுரி போர்த்த மூர்த்தி, தட்சணாமூர்த்தி, தாண்டவமூர்த்தி, அகோர வீரபத்ரர் ஆகியோரோட சிற்பங்களை பார்க்க முடியும். அதோட மேலே கல் மண்டப சுவரில் சிவபெருமானின் திருவிளையாடல்கள் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கு. அதோட ஒவ்வொரு தூணிலும் தமிழருடைய பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு விதமான சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் Patteeswarar திருக்கோயிலின் தல புராணத்தையும் மனிதனுடைய எலும்புகள் கற்களாக மாறப்படுவதையும் புழுத்து போகாத சாணங்களை பற்றியும் இரவா பனைமரம் முளையா புளிமரத்தை பற்றியும் அனைத்திற்கும் மேலாய் இறந்தவருக்கு அந்த எம்பெருமானே ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நமக எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லும் அதிசயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இந்த பேரூரில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை சிவபக்தர்களாக இருக்கும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் மூலம் சந்திக்கலாம். நன்றி.